ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம Class 18 தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்க எல்லா கிளாஸையும் பார்த்துருங்க. ஓகே, ஸோ இதில் வந்து போன கிளாஸில் இரண்டாம் சரஃபோஜி வரைக்கும் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்நாடகம். ஓகேவா? ஸோ கர்நாடக நவாப் பற்றி, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க இங்கே ஆட்சி புரிஞ்சது. ஸோ அந்த டைமில் மறவர்கள், சேதுபதிகள் எல்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க ஆட்சியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு சில கொஷின்ஸ் மட்டும் கேட்குறேன். சரஃபோஜி மன்னர் ஆட்சி காலத்தில் ஒரு அறிவியல் ஆராய்ச்சி கூடம் அப்படிங்கிறத நிறுவியிருப்பார். ஸோ அதோட பெயர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு கப்பல் துறைமுகம் அப்படிங்கிறதும் நிறுவியிருப்பார், அதோட பெயர். அதுக்கப்புறம் அவரோட காலத்தில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் அப்படிங்கிறத ஒரு அரண்மனை கட்டடமாக வந்து மாற்றிருப்பாங்க. அது என்ன பெயரில் மாற்றப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த மூணு கொஷினுக்கும் ஆன்சர் சொல்லிடுங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தேன், அதுக்கு வந்து ஆன்சர் வரவே இல்லை. ஓகேவா? ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்து ஆன்சர் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ கர்நாடகம். ஸோ கர்நாடகம் அப்படின்னு எடுத்துட்டாலே நமக்கு தெரியும் ஆற்காட்டு நவாப். ஓகேவா? ஸோ ஆற்காட்டு நவாப் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா நிறைய போர்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கை. நம்ம போன லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்போம். ஆற்காட்டு நவாப்பை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தான் ஃபஸ்ட்டு வந்து ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே சுதந்திரமாக செயல்படணும் அப்படிங்கிறத விரும்பினார் அப்படின்னு சொல்லி சேம் அதே ரீசன் தான். அதுக்காக நிறைய போர்கள், அப்புறம் வந்து ஆடம்பர வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் மேற்கொண்டிருப்பார். ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணி எதிரி நாடுகளெல்லாம் போருக்கு போயிருப்பார். ஸோ இதனால் அவருக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய கடன்கள் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஏன்னா எல்லாத்தையுமே ஆங்கில கம்பெனிகிட்டேருந்து தான் கடன் வாங்கி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு கடன் வருது. அதனால அவரும் கடனில் வந்து அவருக்கு பின்னாடி வந்தவங்களுக்கும் கடனே தான் வச்சுட்டு போனார். அவரோட வாரிசான உம்தஜ் உமாரா அப்படிங்கிறவர் வந்து அவர் இப்போ ஆட்சிக்கு வர்றாரு. ஸோ அவருக்கு வந்ததும் அவரும் என்ன தான் நினைக்கிறாரு அப்படின்னா ஆங்கிலேயருக்கு கட்டுப்படாமல் சுதந்திரமாக தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. இதனால அவருக்கு வந்து அந்த கடனை கட்டணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி நிலைக்கு அந்த டைமில் தள்ளப்படுறாரு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, கடனை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நில வருவாயில் ஒரு பகுதியை கொடுத்து கம்பெனியோட கடனை ஓரளவுக்கு தீர்த்துடுறாரு. இருந்தாலும் இன்னும் நிறைய போர்கள் அப்படிங்கிறது வருது, இரண்டாவது கர்நாடக போர் இதெல்லாம். ஸோ இதனால மறுபடியும் கடன் அப்படிங்கிறது அதிகமாக தான் ஆகுது. இந்த டைமில் தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா திப்புவுடன் தொடர்பு. ஸோ நான்காம் மைசூர் போர் 1799 நடந்திருக்கும் இல்லையா? இதில் யார் வின் பண்ணுவா? ஆங்கிலேயர் வந்து மைசூர் அரண்மனையிலேருந்து ஆவணங்களெல்லாம் கைப்பற்றிடுவாங்க. ஏன்னா ஆங்கிலேயர்கள் வின் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஆவணங்களில் வந்து நவாப் முகமது அலிக்கும் அவரோட வாரிசு உமாராவும் ஆங்கிலேயருக்கு எதிராக திப்பு சுல்தான் கூட ரகசிய தொடர்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆவணம் அப்படிங்கிறது ஆங்கிலேயருக்கு கிடச்சிரும். ஸோ இதுலேருந்து ஆங்கிலேயருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அப்போ நவாப் வந்து டபுள் கேம் ஆடுறான், நம்மக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு திப்புக்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு ரெண்டு சைடும் பெனிஃபிட் அப்படிங்கிறத அடைஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை துரோக செயல் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களுக்கு தெரிய வருது. ஸோ இதை விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒருத்தர் வெப்ஸு, இன்னொருத்தர் வந்து க்ளோஸ் அப்படிங்கிறவங்க. அண்ட் இந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா, விசாரணையெல்லாம் முடிஞ்சிட்டு ஆளுநர் எட்வர்ட் கிளைவுக்கு வந்து ஒரு அறிக்கை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஓகேவா? அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நவாப் முகமது அலியும் அவரோட வாரிசான உமாரா ரெண்டு பேருமே வந்து ஆங்கிலேயரோட பிடியிலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுல சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அதனால திப்பு சுல்தான் கூட ஒப்பந்தம் வச்சுருக்காங்க. கம்பெனிக்கு கடனையும் திருப்பி கொடுக்க வேண்டாம், ஓகேவா? ஸோ கம்பெனிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு அதே சமயம் திப்பு சுல்தான் கூட சேர்ந்து கம்பெனியை வீழ்த்திட்டோம் அப்படின்னா கம்பெனிக்கு கடன் கொடுக்க வேண்டாம், நம்மளும் சுதந்திரமாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த குழு கண்டுபிடிச்சி ஆளுநருக்கு சொல்லுது. அப்போ ஆளுநர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓகே, அப்போ இவங்க இந்த அளவுக்கு போயிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து கர்நாடகத்தை நம்மளோட டைரக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கீழே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அண்ட் ஆளுநர் ஜெனரல் வெல்லஸ்லி பிரபு வந்து இது பற்றி யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா உமாராட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி யாருக்கு சொல்கிறாங்க, எட்வர்ட் கிளைவுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீசன்னால் 1801 ஜூலை 15 அந்த உமாரா வந்து இறந்துடுறாரு. அவரோட பையன் வந்து ஆங்கிலேயர் விதித்த நிபந்தனைகளை எல்லாம் ஏற்று நவாப்பா பொறுப்பேற்கிறாரு. ஸோ ஆற்காடு அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயரோட நேரடி நிர்வாகத்துக்கு கீழே வருது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நான் சொல்கிறத நீ கேட்கணும், நீ ஆட்சி புரிஞ்சுக்கோ, ஆனால் நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி தான் நீ செய்யணும், நடக்கணும், எல்லா வருவாயும் எனக்கு தந்துடணும், அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸோட அந்த நவாப்பை வந்து பதவி ஏற்க வைக்கிறாங்க. ஸோ அவரும் பதவி ஏற்றுக்கிறாரு எல்லாத்தையும் ஏற்றுட்டு. ஓகேவா? இதுதான் வந்து ஆற்காடு நவாப் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ஆற்காடு கம்பெனிக்கு கீழே வந்த ரீசன் இதுதான், அந்த அவங்களோட ஒரு நம்பிக்கை துரோகம் அண்ட் அவங்க வந்து சுதந்திரமாக வாழ ஆசைப்பட்டது, இன்னொன்று ஆடம்பரமாக வாழ ஆசைப்பட்டு நிறைய கடன் எல்லாம் வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸால் ஃபைனலாக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கீழே ஆற்காடு அப்படிங்கிறது போகுது. அடுத்தது மறவர் நாடு. ஸோ மறவர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா நம்ம தமிழ்நாட்டோட மைந்தர்கள். அவங்க வந்து ஒரு திராவிட பரம்பரையினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க இலக்கியங்களில் காணப்படுது. ஸோ இந்த மறவர்களை தான் சங்ககால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்க யூஸ்வலாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கொடைத்தன்மை மிக்கவங்க, ரொம்ப சுதந்திரமாக இருந்தவங்க, சுயமரியாதை, வீரம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பெயர் பெற்றவங்க தான் இந்த மறவர்கள். ஸோ இந்த சங்க காலத்துக்கு அப்புறமா மறவர்களை களப்பிரர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட தொடர்பு படுத்தி பேசுகிறாங்க. அண்ட் இவங்களை பற்றி இவங்களோட அந்த வீரம், பன்மை திறன், ஸோ அந்த அவங்களோட சுயமரியாதை, ஸோ இதை பற்றியெல்லாம் யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா எட்கர் தஸ்டன் அப்படிங்கிறவர் இவர் வந்து ஒரு இன விளக்கவியலாளர். ஓகேவா, எத்னோகிராஃபர். இவர் தான் அவங்கள பற்றி எழுதியிருக்காரு. அண்ட் மறவர் மன்னர்கள். ஸோ மறவர்கள் அப்படிங்கிறவங்க ராமநாதபுரத்தை பாண்டியர்கள் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த வம்சாவளியில் வந்தவங்க தான் இந்த மறவர்கள் அப்படிங்கிறவங்க. இவர்களை சேதுவுக்கு காவல்களாக இருந்தமையால் இவங்களை சேதுபதிகள் அப்படின்னு சொன்னாங்க. சேது அப்படின்னா அணைகள். ஓகேவா, ஸோ அந்த அணைகளுக்கு காவல்காரங்களாக இருந்தனால இவங்களை சேதுபதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பாரம்பரிய பெயரில் அழைச்சாங்க. இவங்களோட பூர்வீக சொத்துக்கள் எந்த பகுதிகளில் காணப்படும் அப்படின்னா ராமநாதபுரம், சிவகங்கை, சிங்கம்பட்டி ஜமீன். ஓகேவா, ஸோ இந்த ஏரியாவில் தான் இவங்க வந்து யூஸ்வலாக இருப்பாங்க இந்த மறவர்கள், சேதுபதிகள். ஓகேவா, ஸோ இப்போ வரைக்குமே அது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் இந்த மதுரையை ஆட்சி செய்த முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர். ஓகேவா, ஸோ அவர் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்த புகழூரோட சிற்றரசராக இருந்த சடையக்க தேவரை மறவர் நாட்டு நிர்வாக தலைவராக நியமிக்கிறார். ஓகேவா, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நாயக்கர் ஆட்சிக்கு கீழே தான் இருக்குது. அண்ட் அந்த நாயக்கர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க இவங்க யார், இந்த மறவர் சேதுபதிகள். ஸோ இவங்களோட ஒரு நேர்மையையும் வீரத்தையும் ஒரு சுயமரியாதை அந்த பண்பை கண்டு ஓகே இந்த ஏரியாவை நீங்கள் ஆட்சி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த நாயக்கர் வந்து கொடுக்குறாரு. அண்டு இவங்க வந்து விசுவாசமாக இருந்தவங்க. ஓகேவா, ரொம்பவே நம்பிக்கையாக இருந்தவங்க. அதனால தான் இந்த பதவி அப்படிங்கிறது அவங்களுக்கு வழங்கப்படுது. அப்போ ஃபஸ்ட்டாக புகழூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த முதல் சேதுபதி யார் அப்படின்னா சடையக்க தேவர். ஓகேவா, முதல் சேதுபதி யார்? சடையக்க தேவர். இவரை தான் உடையார் சேதுபதி அப்படிங்கிற பெயரில் மதுரை நாயக்கரனோட மேலாண்மைக்கு கீழே ஆட்சி புரிஞ்சாங்க. ஓகே, உடையார் சேதுபதி. ஸோ இவருக்கு பின்னாடி யார் யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா கூத்தன் சேதுபதி, இரண்டாம் சடையக்க தேவர், ரகுநாத சேதுபதி, கிழவன் சேதுபதி அப்படிங்கிற இரண்டாம் ரகுநாத சேதுபதி, இந்த மாதிரி முத்துராமலிங்க சேதுபதி வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. இவங்களுக்கு அப்புறமா கடைசியில் ஒரே ஒரு இந்த மறவர் இதையே வந்து ஒரே ஒரு பெண் ஆட்சியாளர் இருந்திருப்பாங்க. அவங்களோட பேர் மங்களேஸ்வரி நாச்சியார். ஓகேவா, ஸோ இந்த மங்களேஸ்வரி நாச்சியாரை தான் லாஸ்ட் டைம் குரூப் 2A எக்ஸாமில் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த மறவர் இதில் வந்து ஆட்சி புரிந்த ஒரே பெண் ஆட்சியாளர் யாருன்னா இந்த மங்களேஸ்வரி நாச்சியார், ரொம்ப முக்கியமானது. அண்ட் புகார் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ புகாரை தான் அந்த ஐ மீன் ஃபஸ்ட்டு புகழூரில் ஆட்சி புரிஞ்சாங்கல்ல, இப்போ புகார் ஏரியா பார்த்தோம் அப்படின்னா முத்துராமலிங்க சேதுபதியோட ஆட்சியப்ப ஆற்காட்டு நவாப் முகமது அலி வந்து மறவர் நாட்டை தன்னோட ஆளுகைக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஸோ ஆற்காட்டு நவாப் தான் நமக்கு தெரியும் இல்லையா, பயங்கரமான பிளான் எல்லாம் போடுவார் அப்படிங்கிறது. ஸோ இவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு கூட்டணியாக இருந்தனால ஆங்கிலேயர்கிட்ட இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சேதுபதிகள் வந்து நவாப்புக்கு சொந்தமான எல்லா நிலங்களையும் அவங்க வந்து அபகரித்து வச்சுட்டாங்க. அண்டு ஆக்கிரமித்து கொண்ட நிலங்களுக்கான வரியையும் அவங்க கொடுக்கறதில்ல, திருடர்களுக்கு புகலிடம் கொடுக்குறாங்க. இப்படி நிறைய புகார்களை அவங்க மேலே வைக்கிறாங்க. ஸோ இந்த புகாரெல்லாம் நம்பின ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே அப்போ நம்ம நவாப்புக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்காக தான் ராமநாதபுரம் அப்படிங்கிறத கைப்பற்றப்படுது. ஓகே, 1772 ஜனவரி மாதம் நவாப்பும் ஆங்கிலேயரோட கூட்டுப்படைகளும் சேர்ந்து சிவகங்கை மேலே படையெடுத்து தொண்டியை கைப்பற்றுறாங்க. ஏன்னா நவாப்புக்கு தெரியும், நம்ம மட்டும் தனியாக போனால் கண்டிப்பாக அவங்கள வீழ்த்த முடியாது, ரொம்பவே வீரமிக்கவங்க அப்படிங்கிறனால ஆங்கிலேயரோட சப்போர்ட்டோட போய் அவங்கள வீழ்த்தி தொண்டியை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் 2 தடவை ராமநாதபுரம் மேலே படையெடுக்கிறாங்க. ஸோ ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிறவர் ராமநாதபுரத்தை முற்றுகையிடுறாரு. பவுஜோர் வந்து திருப்புவனத்தை கைப்பற்றுறாரு. ஸோ எல்லா பக்கத்தில் இருந்தும் தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டு இடங்கள் அப்படிங்கிறது கைப்பற்றப்படுது. 1772 ஜூன் 2 ராமநாதபுரமும் கைப்பற்றப்பட்டுச்சு. ஓகேவா? இப்போது இவங்க இந்த நகரங்கள் அத்தனையும் சூறையாடப்படுது. முத்துராமலிங்கரும் அவரோட பாதுகாப்பாளர் ராணியும் கைது செய்யப்படுறாங்க. ஓகே, ஸோ சிவகங்கை மன்னர் ராஜ உடைய தேவர் காளையார் கோவில் காட்டுக்குள்ளே தப்பி போயிட்டார். ஓகே, இவர் வந்து கிங்கும் தப்பி போயிடுறாரு. ஃபைனலாக அவரை கொன்னுடுறாங்க. அவருடைய விதவை ராணி விருப்பாட்சிக்கு தப்பி போனார். ஸோ இதனால் ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னா, மறவர் நாடுகள் அத்தனையுமே நவாப்போட ஆதரவோட, ஐ மீன் ஆங்கிலேயரோட ஆதரவோட நவாப்புக்கு கீழே போகுது. இப்போ நவாப் வந்து நினச்ச காரியத்தை செஞ்சு முடிச்சிட்டாப்ல. ஓகேவா? ஸோ நவாப்போட நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, நவாப் ஆங்கிலேயரால் அபகரிக்கப்பட்ட ராமநாதபுரம் மறவர் நாடு 8 ஆண்டுகள் நவாப்புக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மறவர்களோட எல்லா நிலத்தையும் இந்த நவாப் அப்படிங்கிறவங்க அபகரிச்சுட்டாங்க. அதே போல் அவங்களோட நிறுவனங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றிட்டாங்க. அதிகமான வரி அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு போடப்பட்டுச்சு. ஸோ வரி சுமை அப்படிங்கிறத விவசாயிகளால் தாங்க முடியாமல் ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஸோ துன்பம், துயரம், இந்த மாதிரி எல்லா ஒரு ரீசன். ஓகேவா? வாழ்வதற்கு வாழ்வாதாரம் கிடையாது, இருந்த நிலம் எல்லாத்தையும் சுரண்டிட்டாங்க, ரொம்ப துன்பப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ரீசனால தான் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. கிளர்ச்சியில் ஈடுபட்டு அவங்க வந்து யாரு கூட சேர்றாங்க அப்படின்னா கள்ளர்களோட சேர்ந்து காட்டுக்குள்ளே போய் ஒரு கிளர்ச்சி முகாம் அப்படிங்கிறதெல்லாம் அமைக்கப்படுது. சர்க்கார் நிலங்கள், அரசுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் சூறையாடப்படுது. ஆக்சுவலாக அந்த நிலங்கள் எல்லாம் யாருக்கு சொந்தமானது தான்? மறவர்களுக்கு சொந்தமானது தான். அதை தான் நவாப் கேப்சர் பண்ணிட்டாரு இல்லையா, சதி பண்ணி கேப்சர் பண்ணிட்டாரு. ஸோ அதை இவங்க வந்து அகெயின் சூறையாடுறாங்க. நவாப்போட கோட்டைகள், ஆங்கிலேய இராணுவ முகாம்கள் எல்லாம் திடீர் தாக்குதலுக்குள்ளாக மாற்றப்படுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து அந்த மறவர் அவங்களோட ஒரு ஸ்டோரி. அப்போ இதுக்கு மெயின் ரீசனாக இருந்தது யாருன்னு பார்த்தோம்னா நவாப் தான். ஸோ நவாப்போட பேராசையினால தான் எல்லாமே நடந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது கிளர்ச்சி. ஸோ கிளர்ச்சி அப்படின்னு பார்த்தோன்னா மாப்பிள்ளை தேவரோட தலைமையில் கிளர்ச்சிக்காரர்கள் எல்லாம் சேதுபதி இழந்த நிலங்களை என்ன பண்ணுறாங்க? மீட்கிறாங்க. ஓகே, இப்போ நவாப் ஆங்கிலேய படை வீரர்களையும் அரசாங்க அதிகாரிகளையும் விரட்டி அடிக்கிறாங்க. இதே போல் இதே டைமில் சிவகங்கையில் மருது பாண்டியர்கள் வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. ஓகேவா? அப்போ நவாப்போட படை வீரர்களை விரட்டி விட்டு உடையதேவர் மகள் வெள்ளச்சியை சிவகங்கையோட ராணியாக பிரகடனப்படுத்துகிறாங்க. மருது சகோதரர்கள் யார் ராணிக்கு ஆட்சியாளர், ஐ மீன் அமைச்சர்களாக நியமிக்கப்படுறாங்க. ஓகேவா? ஸோ இது அவங்க இது. அடுத்தது ஆங்கிலேயர் ஆட்சி. அப்போ ஒரு கரெக்டான டைமை எதிர்பார்த்துட்டு இருந்த ஆங்கில கம்பெனி மேஜர் ஸ்டீவன்சன் தலைமையில் ராமநாதபுரத்தை கைப்பற்றி முத்துராமலிங்க சேதுபதியை அரெஸ்ட் பண்ணி திருச்சி சிறையில் அடைக்கிறாங்க. அங்கே இருந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட சேதுபதி 1801 வந்து இறந்துடுறாரு. அவருக்கு அப்புறமா தான் இந்த மங்களேஸ்வரி நாச்சியார் அப்படிங்கிறவங்க பதவிக்கு வர்றாங்க. ஓகேவா? அரசியாக நியமிக்கப்படுறாங்க. இருந்தாலும் இப்படி நாச்சியாருக்கு அப்புறமா அவங்க வாரிசு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆளாக இருந்தாலும் யாருக்கு கீழே தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு கீழே தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சேதுபதியின் சேவைகள். திராவிட தமிழர்கள் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம். இந்த மறவர் நாட்டு சேதுபதிகள் வந்து யார்? திராவிட தமிழர்கள், பாண்டிய மன்னர்களோட வழி வந்தவர்கள்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது இந்த சேதுபதிகளுக்கு ஆலோசனைகள் கூற இந்த காரியகர்த்தா, அந்த தனாதிபதி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அண்ட் ரகுநாத சேதுபதி ராமலிங்க விலாசம் அப்படிங்கிற ஒரு எழில்மிகு கட்டடத்தை கட்டுறாரு. ஓகே, யார் கட்டினது? ராமலிங்க விலாசம், ரகுநாத சேதுபதி. ஸோ இந்த பாயிண்ட்டு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது மறவர் மாநிலம். ஸோ மறவர் நாடு அப்படிங்கிறது 8 வருவாய்த்துறை பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. எத்தனை? 8. ஸோ அதே மாதிரி இவங்களோட ஆட்சியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராம காவல் முறை தான். ஓகேவா? ஸோ கிராமங்கள் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படிங்கிறதுல கிராம பாதுகாப்பில் ரொம்பவே அக்கறை கொண்டு இருந்தாங்க. அதை வந்து ரொம்ப பலப்படுத்துகிறாங்க. அண்ட் இதுக்கு தலைக்காவல் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சு அந்த கிராம பாதுகாப்பாளர்களாக காவலர்களும் நியமிக்கப்பட்டாங்க. இவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நில மானியம் அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு. ஸோ இவங்களுக்கு மேலே இவங்களை மேனேஜ் பண்ணணும், இவங்களை மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு மேனேஜர் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஸோ பல கிராமங்களை ஒருங்கிணைந்த காவல் தேசம் அப்படிங்கிற தலைமையின் கீழ் தான் இது வந்து பாதுகாக்கப்படுது.
அடுத்தது சமுதாய நல்லிணக்கம். ஸோ இவங்க பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ஸும் இந்த மறவர்களும் ரொம்பவே ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒரு சமய நல்லிணக்கம் அப்படிங்கிறது இருந்துச்சு. முஸ்லீம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மசூதி கட்டிப்பாங்க, அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம். அதே மாதிரி அவங்க வணிகம் அப்படிங்கிறது ரொம்ப சுதந்திரமாக செஞ்சாங்க. அந்த மறவர் சேதுபதிகள் அந்த முஸ்லீம்ஸ் கூட ரொம்பவே நெருக்கமாக நெருங்கி பழகிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே அவங்க ஆட்சியில் ஒரு சிறந்த சிறப்பிடம் பெற்றிருந்த விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் சேதுபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. அவங்க வந்து அவங்க வரிகள் எல்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த வரியில் ஒரு பகுதியை வந்து கோவிலை பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே செலவிட்டிருப்பாங்க. அதே போல் பல கோவில்களை கட்டினாங்க, நிறைய கோவில்களை புதுப்பிச்சாங்க. ராமேஸ்வரம் கோயிலில் சேதுபதியோட சிறப்பு கண்காணிப்போடு கவனிப்போடு பராமரிக்கப்பட்டிருக்கும் அந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கோயில் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பூஜைகள் யாகங்கள் அப்படிங்கிறதும் ஏறெடுக்கப்பட்டுச்சு. அடுத்தது சாதனையாளர்கள் கிழவன் சேதுபதி. ஸோ 1761லேருந்து 1710 வரைக்கும் மறவர் மன்னர்களோட இந்த மன்னர்கள்லேயே இந்த கிழவர் சேதுபதி அப்படிங்கிறவர் தான் சிறப்பிடம் பெற்றிருந்தார். ஸோ கிழவர் அப்படின்னோன்னா ரொம்ப வயசானவர்னு சொல்லி நினைக்க வேண்டாம், ஜஸ்ட் அவரோட அந்த ஒரு பேர். ஓகேவா? ஆக்சுவலாக இவருக்கு வந்து ரகுநாத சேதுபதி அப்படின்னு இவரோட தாத்தாவோட பேரையே வச்சுட்டாங்க. இவருக்கும் தடிய தேவருக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு பதவி போட்டியில் இவர் வந்து வின் பண்ணி இவருக்கு பதவி கொடுத்தனால தான் வந்து கிழவன் அப்படின்னு சொல்லி பெயரில் இவர் அழைக்கப்படுறாரு. ஓகேவா? ஸோ கிழவன் அப்படின்னா என்ன மீனிங்னா உரிமை உடையவர் அப்படிங்கிற மீனிங். ஓகே, ஸோ கிழவன்னா வயசானவர்னு எடுத்துக்கூடாது, உரிமை உடையவர். அப்போ இவர் என்ன பெயரில் அரியணை ஏறினாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது ரகுநாத சேதுபதி. ஏன்னா இவரோட தாத்தா தான் முதலாம் ரகுநாத சேதுபதி, அவரோட வாரிசு இரண்டாம் ரகுநாத சேதுபதி. ஸோ கிழவன் சேதுபதி மறவர் நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தி மதுரை நாயக்கரோட பிடியிலிருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் தான் எல்லா விஷயமே செய்கிறாரு. இவருக்கு துணையாக இருந்தது பரராஜ கேசரி அப்படிங்கிற ஆக்சுவலாக இவர் வந்து சொக்கநாத நாயக்கருக்கு துணையாக இருந்திருப்பார். யாருக்கு? சொக்கநாத நாயக்கர். ஏன்னா நாயக்கர்களுக்கு கீழே தானே இவங்க இருந்தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ சொக்கநாத நாயக்கருக்கு ரொம்ப துணையாக இருந்திருப்பார். இவரை வந்து பரராஜ கேசரி அப்படிங்கிற பெயரில் வந்து அவங்க பாராட்டுறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தஞ்சை மராட்டிய மன்னர் எக்கோஜியின் துணை கொண்டு இவர் முத்து வீரப்ப நாயக்கரை வந்து தோற்கடிச்சிடுறாரு. அதன் மூலம் மதுரைக்கு அடங்கி இருந்த மறவர் நாட்டை பிரித்தார். ஓகேவா? ஸோ அந்த நாயக்கரை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மறவர் நாட்டை பிரிக்கிறாரு. ராணி மங்கம்மாளுக்கு எதிராக போரிட்டு மறவர் நாட்டை நாயக்கர் ஆட்சியிலிருந்து விடுவித்து சுதந்திர தனி நாடாக்கியவர் யார் அப்படின்னா இந்த கிழவன் சேதுபதி தான். இவர் வந்து ஒரு தன்னிகரற்ற தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இவர் இந்த மாதிரி கிளர்ச்சி பண்ணி ஸோ இவருக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணணும்னு பிளான் பண்ண குமார பிள்ளை அப்படிங்கிறவரை சிறைப்பிடித்து அவரையும் அவரோட ஃபேமிலியையும் டோட்டலாகவே இல்லாமல் பண்ணிடுறாரு. இவரோட மற்ற சாதனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இவரோட தலைநகர் வந்து புகழூர். ஆக்சுவலாக புகழூரில் தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்கள ஆட்சி பண்ண கொடுக்குறாங்க இல்லையா நாயக்கர்கள். ஸோ அந்த புகழூர் தான் தலைநகராக இருக்குது. அதை வந்து ராமநாதபுரத்துக்கு மாற்றுறாங்க. ஏன்னா அவங்களோட பூர்வீகம் வந்து எந்த ஏரியா தான், அந்த ராமநாதபுரம் சிவகங்கை ஏரியா தான் இல்லையா. அதனால மறுபடியும் ராமநாதபுரத்துக்கே மாற்றப்படுது. முகவை ஊரணி அப்படிங்கிற ஒரு பெரிய ஏரியை வெட்டி ராமநாதபுரத்துக்கு நீர்ப்பாசன வசதி அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்குறாரு. விவசாய புரட்சிக்கு வித்திட்டவர். அந்த மக்களுக்கு விவசாயத்துக்காக நிறைய திட்டங்கள், நிறைய உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சார். கோவில்களுக்கு நன்கொடை மானியங்கள் எல்லாம் அளவின்றி கொடுத்தாரு. கடைசியில் 39வது வயசில் இவர் இறந்துட்டார். ஓகேவா? அடுத்தது முத்திருளப்ப பிள்ளை. ஸோ செல்லத்தேவருக்கு பின் 2 மாத கை குழந்தையான முத்துராமலிங்கம் 2 மாத கை குழந்தை முத்துராமலிங்கம் சேதுபதியாக இருப்பார். அவரோட அம்மாவாக இருந்த முத்து நீருவாய் நாச்சியார் முத்துராமலிங்கருக்கு பாதுகாப்பாளராக இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ தான் என்ன ஆகுது அப்படின்னா சுந்தரபாண்டிய பிள்ளையோட மகனான முத்திருப்ப பிள்ளை அப்படிங்கிற ஒரு பிரதானியாக நியமிக்கப்பட்டிருப்பார். அப்போ அவருக்கு முன்னாடி இருந்த பிரதானிகள் எல்லாம் வந்து கரெக்டாக செயல்படாமல் இருந்தனால நிர்வாகம் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருந்துச்சு. அந்த டைமில் தான் வந்து ஒரு நேர்மையாக இருக்கிற ஆள், அறிவாக இருக்கிற ஆள் நியமிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முத்திருப்பல பிள்ளை, ஓகே, முத்திருளப்பா பிள்ளை அப்படிங்கிறவர் பிரதானியாக நியமிக்கப்படுறாரு. ஸோ இவர் நிறைய சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது இவரோட பீரியடில். மக்களோட நலனை மனசில் வச்சுட்டு அதுக்காக நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தார். வரிகளை எல்லாம் சீரமைச்சிருப்பார். அண்ட் இவருக்கு 2 லட்சியங்கள் மனசில் இருந்துச்சு. ஒன்று வந்து ராமநாதபுரத்தை வலிமைமிக்க நாடாக மாற்றணும். இன்னொன்று வந்து மக்கள் பாதுகாப்போடும் மகிழ்ச்சியோடும் இருப்பதற்கான திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இவரோட மெயின் மோட்டிவாக இருந்திருக்கும். அண்ட் வறுமைக்கும் ஏற்றத்தாழ்வுகளுக்கும் தத்துவ விளக்கம் கூறுவதோ அந்த மாதிரி கூறிட்டு விடுறவர் இல்லை, அதுக்காக என்ன பண்ணணும், ஒரு ரியாலிட்டி ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணனா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத யோசித்து செய்யக்கூடியவர் தான் இந்த முத்துருளப்பா பிள்ளை அப்படிங்கிறவர். ஸோ அதே மாதிரி இவரோட செயல் சாதனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா கப்பம் எல்லாம் கரெக்டாக கட்ட வேண்டிய நேரத்தில் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ கப்பம் கட்டும்போது அதற்கேற்ப வருவாயும் அதிகரிக்கப்படணும் இல்லையா? ஸோ அதுக்கான வழிகள்லையும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. யாத்ரீகர்கள் வந்து தங்குறதுக்காக அந்த தங்கும் இடங்கள் அப்படிங்கிறத கட்டுறாங்க. ஸோ ராமேஸ்வரம் கோயிலில் சொக்கட்டான் மண்டபம் அப்படிங்கிறத கட்டி முடிச்சிருப்பாங்க. மெயினாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து பெரியார் ஆற்றுலேருந்து வைகை நதிக்கு தண்ணீரை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற ஆய்வு 1789 பீரியட்லேயே ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது அந்த பெரியார் டேம் இஷ்யூ அப்போ எல்லாரும் படிச்சிருப்போம். ஸோ அது வந்து இவர் பீரியட் அப்போ தான், இவர் பிரதானியாக இருந்தப்போ தான். அண்ட் இது இவங்க தொடங்கின ஆய்வு தான் 100 வருஷம் கழித்து 1895 வந்து பெரியார் அணை அப்படிங்கிறத கட்டியிருப்பாங்க. யார்? ஆங்கிலேயர்கள் கட்டியிருப்பாங்க. ஓகேவா?
ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா முத்துராமலிங்க சேதுபதிக்கு பிரதானி முத்திருளப்ப பிள்ளை ஆங்கிலேயருடன் தொடர்பு கொண்டிருக்கிறது. அப்புறம் அவங்களுக்கு ஆதரவாக எல்லாம் பண்ணுறதெல்லாம் யாருக்கு பிடிக்கலைன்னா இந்த முத்துராமலிங்க சேதுபதிக்கு பிடிக்கலை. ஏன் அதனால ஆங்கிலேய ஆதிக்கத்தை அவர் எதிர்த்தார். ஓகேவா? இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா ஆங்கிலேயருக்கு கரெக்டாக கப்பம் கட்டிட்டு இருந்தார். அது இவருக்கு பிடிக்கல. ஸோ அவங்களுக்கு இடையில ஒரு கருத்து வேறுபாடு வருது. அவரை பணியிலேருந்து நீக்கிட்டு அவருக்கு பதிலாக முத்துக்குமார பிள்ளை வந்து புதிய பிரதானியாக நியமிக்கப்படுறாரு. ஸோ அந்த பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிள்ளை மதுரைக்கு சென்று ஆங்கிலேயரோட பராமரிப்பிலேயே வாழ்கிறாரு. ஓகேவா? ஆங்கிலேயரை எதிர்த்த முத்துராமலிங்க சேதுபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அரெஸ்ட் பண்ணி சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஃபைனலாக 1803 ராமநாதபுரம் கம்பெனியின் ஆட்சிக்குட்பட்ட ஜமீனாக மாறுது. ஸோ இதில் மதிப்பீடு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இப்போ இதில் நம்ம பார்த்தப்பவே தெரியும் மக்களோட நலன் எல்லாத்துலேயும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போருக்கெல்லாம் வழிவகுக்காமல் இருந்தது யார் தானா முத்திருளப்ப பிள்ளை தான் இல்லையா? ஸோ இவர் வந்து மறவர் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர் முத்துராமலிங்க சேதுபதி. முன்னேற்றத்துக்கும் சுதந்திரத்துக்கும் இடைப்பட்ட மோதலில் தான் பிள்ளை வந்து பதவியை இழக்கிறாரு. ஸோ அந்த முத்துராமலிங்க சேதுபதி இருந்தார்ல, அவர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவர் வந்து சுதந்திரமாக இருக்கணும், ஆங்கிலேயர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடாதுன்னு நினச்சாரு. பட் இவர் என்னென்ன முத்திருளப்ப பிள்ளை என்ன நினச்சாரு அப்படின்னா நம்ம வந்து ஆங்கிலேயருக்கு கீழே இருந்தாலும் மக்கள் நலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லா விஷயத்தையுமே பண்ணியிருப்பார். ஓகேவா? ஸோ ஆனால் ஃபைனலாக என்ன ஆகும், ஆங்கிலேயரை எதிர்த்தனால அந்த சேதுபதி வந்து பதவியை இழந்துட்டார். ஸோ அதனால அவரை வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னும் முத்திருளப்ப பிள்ளையை வந்து தேச துரோகி அப்படின்னு சொல்கிறது ஒரு நம்ம வந்து யோசிக்காமல் ஓகே இவர் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால் மட்டும் அவரை வந்து ஒரு துரோகி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து மக்களோட நலனுக்காக தான் எல்லாமே பண்ணியிருக்காரு இல்லையா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? மதிப்பீடில். ஸோ இதுதான் பேசிக் ஸ்டோரி அப்படிங்கிறது. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ நிஜமாகவே நல்ல ஸ்டோரி தான். Okay fine. So கேட்ட கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ ஈவினிங் வைவாவில் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து தமிழ்நாட்டில் கம்பெனி ஆட்சி அப்படிங்கிறது. ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். Thank you.